தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே மிகப்பெரிய பெருமை கிடைத்துள்ளது. ஏனெனில் ஜெர்மனி, பிரிட்டன் போன்ற வெளிநாடுகளுக்கு இன்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இன்று இரவு ஜெர்மனி சென்றடைக்கிறார். அது மட்டுமல்லாது நாளைய தினம் ஜெர்மனி தொழில் அதிபர்களையும் முதலீட்டாளர்களையும் சந்திக்கவிருக்கிறார். அப்பொழுது தமிழ்நாட்டில் உள்ள வளங்கள் குறித்தும் தொழில் செய்வதற்கான சூழல் குறித்தும் அவர்களுடன் எடுத்துரைக்கிறார் மு.க. ஸ்டாலின் என்று தகவலும் வெளியாகியுள்ளது. அதன் பின்னர் செப்டம்பர் 1ஆம் தேதி பிரிட்டன் தலைநகர் லண்டனுக்கு செல்கிறார். லண்டனில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் 2ஆம் தேதி கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். அங்கும் தொழில் முனைவோரையும் முதலீட்டாளர்களையும் சந்தித்து ஸ்டாலின் உரையாற்றுகிறார் என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. அதிலும் குறிப்பாக ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடக்கவிருக்கிறது. அதாவது 3ஆம் தேதி நடைபெறவுள்ள முதலீட்டாளர்கள் மாநாட்டில் சந்தித்த பின்னர் செப்டம்பர் 4ஆம் தேதி ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அவர் உரையாற்றுவது மிக பெரியதாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. முதல் முறையாக தமிழக முதல்வர் அவர்கள் அங்கு உரையாற்றுவது மிகப்பெரிய ஒன்றுதான். அதே போல நாளைய தினம் ஜெர்மனி தொழில் அதிபர்களையும் முதலீட்டாளர்களையும் சந்திக்கவிருக்கிறார். செப்டம்பர் 1ஆம் தேதி தலைநகர் லண்டனுக்கு செல்கிறார். லண்டனிலும் அவருக்கு தமிழர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பும் அளிக்கப்பட்டு வருகிறது. அதே போல செப்டம்பர் 2ஆம் தேதி கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் பங்கேற்று அங்கும் தொழில் முனைவோரையும் முதலீட்டாளர்களையும் சந்தித்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றவிருக்கிறார் என்பது தற்பொழுது வெளிவந்த செய்தியாக உள்ளது. அதே போல செப்டம்பர் 4ஆம் தேதி லண்டனில் உள்ள உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திற்கு செல்லும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அங்குதான் தற்பொழுது இவர் உரையாற்றவிருக்கிறார் என்ற ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாது அங்கு நிறுவப்பட்டிருக்கும் பெரியார் படத்தையும் அவர் திறந்து வைப்பார். அதே போல இது மிகப்பெரிய ஒன்றாக பார்க்கப்பட்டு வருகிறது. தமிழக முதல்வர் பலமுறை தற்பொழுது வெளிநாட்டுக்கு சென்று வந்திருந்தாலும் இது மிகப்பெரிய ஒன்றாகவே தற்பொழுது பார்க்கப்பட்டு வருகிறது.